ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஓம் ஸ்ரீ சத்குரு பகவான் பாட்டி சித்தரின் லீலாமிர்தம் முப்பத்து மூன்று. திருவண்ணாமலை பேராசிரியை திருமதி அணுவெண்ணிலா அவர்களும் அவருக்கு பரிச்சயமான திருமணமான பெண் ஒருவரும் பாட்டியை தரிசிக்கச் சென்றனர். அப்பெண்ணின் திருமணத்தில் ஏதோ ஒரு குளறுபடி உள்ளது என திருமதி அணுவெண்ணிலா அவர்களின் ஆழ்மனதில் தோன்றியது. பாட்டிக்கும் இவ்விஷயம் தெரியாமலா போகும்? பாட்டி அப்பெண்ணை தகாத வார்த்தைகளால் கொட்டி தீர்த்து விட்டார். பாட்டி திட்டியதைக் கண்ட திருமதி அணுவெண்ணிலா அவர்கள் முதலில் அப்பெண் ஏதோ தவறு செய்திருப்பார் போல, அதனாலேயே பாட்டி திட்டுகிறார்கள் போலும் என நினைத்தவர் பின்னே உணர்ந்தார், அப்பெண்ணின் கர்மாவை பாட்டி திட்டி திட்டியே தீர்த்து விட்டார் என. நாளடைவில் அப்பெண் சிறிது சிறிதாக மாறி நல்வழியில் ஆன்மீக நிலையில் உயர்ந்து கொண்டே இருக்கிறார் என்பதை நினைக்கும் பொழுது பெருமையாக பூரித்து போனார் திருமதி அணுவெண்ணிலா அவர்கள். இன்னொரு சமயம் திருமதி அணுவெண்ணிலா அவர்களும் அவரோடு ஒரு பிராமண குடும்பமும் பாட்டியை சேவிக்க வந்தனர். அச்சமயம் பாட்டிக்கு ஒரு பக்தர் பிரியாணி செய்து கொண்டு பாட்டிக்கு தர, பாட்டி அதை வாங்கி அனைவருக்கும் ஒரு உருண்டை பிடித்து தந்தார். அந்த பிராமண பெண் முறை வரும் பொழுது பாட்டி உனக்கு தரமாட்டேன் என கூறி அப்பெண்ணிற்கு பழங்களையும் இனிப்புகளையும் வாயில் ஊட்டிவிட்டு சாப்பிடு சாப்பிடு என மிரட்டி சாப்பிட வைத்தார். பாட்டியின் கையால் அடி வாங்கினாலும், பாட்டியின் கையிலிருந்து பிரசாதங்களை வாங்கி சாப்பிட்டாலும், பாட்டியிடம் திட்டு வாங்கினாலும் எல்லாம் நமது நன்மைக்கே. இவ்வாறு பாட்டி நடந்து கொள்வது பாட்டிக்கு ஏதும் நன்மை இல்லை, நம் மக்களுக்கே பெரும் நன்மை. ஜெய் குரு பாட்டி, ஜெய் குரு பாட்டி, நற்பவி பாட்டி.